ஒரு கல்லி மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொன்னார். காரணம் என்னவென்றால், அந்த ஆலயத்தை அவர்கள் எரித்த போது அதுக்குள்ள இருந்த தங்கமெல்லாம் உருகி அந்த கல்லுகளோடு இணைந்து விட்டது. அதனால தான் இடிந்து விழுந்த இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு கல்லு மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்படும் என்றது. அந்த ஆலயம் எரிந்த பிற்பாடு அந்த தங்கத்தை எடுப்பதற்காக ஒரு கல்லை இன்னொரு கல்லுக்குள்ளே இருக்கிற அந்த சீமெண்ட் பகுதி ஒட்டுற பகுதிக்குள்ளே தங்கம் உருகி இருக்கும் என்று ஒரு ஒரு கல்லா உடைத்து உடைத்து எடுத்தார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன தீர்க்க தரிசனம் அவருடைய மரணத்துக்கு பிற்பாடு அவருடைய உயிர்த்தெழுதலுக்கும் பிற்பாடு நிறைவேறிற்று என்று நீங்கள் அறிவீர்கள். ஒரு கல்லு மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போய்விடும் என்று இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாய் சொன்னார். இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீசர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். அவர்கள் இது எப்படியாய் கட்டப்பட்டது, அப்படியாய் கட்டப்பட்டது, சிறந்த காணிக்கைகளால் கட்டப்பட்டது என்று சொல்லப்படும். இந்த நாட்களில் ஆலயத்தை கட்டுவதற்கு சிலருடைய பேர்களை அந்த கல்லுகளில் எழுதி வைத்து கட்டுகிறார்கள். சிலர் சில விதமாய் அந்த ஆலயத்துக்கு கட்டுவதற்கு இன்னார் நன்கொடை கொடுத்தார் என்று அவருடைய பேரை பதிக்கிறார்கள். இவைகள் எல்லாம் தேவனுக்கு அருவருப்பான கிரியைகள். வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பது தேவனுடைய பிரமாணம். ஆகவே இப்படிப்பட்ட ஆலயங்களை எல்லாம் பாருங்க. சாலமோன் கட்டின ஆலயம் திரும்ப அது திருத்தி கட்டப்பட்டது. அழிவுக்கு பிற்பாடு திரும்ப அந்த ஆலயமும் இடிக்கப்பட்டு போனது. காரணம், யாரெல்லாம் தங்களுடைய ஆலயத்தை குறித்து மேன்மை பாராட்டுறாங்களோ இந்த காலங்களில் இந்த சபைகளை கட்டிவிட்டு அந்த பில்டிங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறதை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆதலால் அவைகளை அழிவுக்கும் அக்கினிக்கும் வேறு வேறு பலவிதமான அழிவுகளுக்குள்ள கர்த்தர் ஒப்பு கொடுத்து கொண்டு போவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இவைகள் இருப்பதை அறிந்தும், இவைகள் வேதாகமத்தில் எழுதினை அறிந்தும், ஊழியர்கள் சபையார் இவைகளை புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் அநேகர் பட்ட பாடுகளை மறந்து நான் கட்டினது என்பதை அவர்கள் சொல்லி தங்களுக்கு பேர் உண்டாக பண்ணும்போது கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால், அந்த ஆலயத்தை அழித்து விடுகிறதுனால அவர்களுக்கு கிடைத்த பேர், அவர்கள் தங்களை பிரபல்யமாக்கி கொண்ட பேர்களை இல்லாமல் பண்ணிவிடுகிற தேவன். இப்பொழுதெல்லாம் மனுஷர்கள் ஆலயங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறாங்களோ, நான் கட்டின ஆலயம் என்று சொல்லுகிறார்களோ, நான் கட்டின சபை என்று சொல்லுகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் தேவன் அவைகளை எதிர்த்து நிற்கிறவராயிருக்கிறார். குறிப்பிட்ட நாட்கள் போன பிற்பாடு தேவன் அவைகளை அக்கினிக்கு இரையாக்கி விடுகிறார்.